Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே அவங்களுடைய பேச்சு வந்து செயலும் வந்து ரொம்ப திறமையா செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். ஒரு கரெக்டான பேச்சுவார்த்தை, நிதானமான பேச்சுவார்த்தை, நியாயமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர்களான துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில உள்ள நேயர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்கீல், நீதிபதி இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்காங்க. அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல். பேச்சுவார்த்தை எல்லாமே கரெக்டா செயல்படுத்தணும் அப்படிங்கிறது அவருடைய பேச்சுவார்த்தை எல்லாமே அப்படியே இருக்கு. சனி பகவான் வந்து அங்க உச்சமாகக்கூடிய ஒரு இடம். சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு நிகரான ஒரு பட்டம் உண்டு. அந்த பட்டம் பெற்றவர் அவர் நீதி, நியாயம், நேர்மை அப்படி செயல்படக்கூடியவர். அவருடைய இடம் உச்சம் பெறக்கூடிய இடம் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆட்சி பலத்துல இருக்கு. இந்த மாசம் அக்டோபர் மாதம் ஆட்சி பலத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. ஆட்சி பலத்துல வந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையிடுகிறார். துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3க்கும் 6க்கும் உள்ளவர் குரு பகவான். 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக 8ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா டைரக்டா பார்க்கிறாரு. உங்களுடைய 4ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அதாவது பார்க்கக்கூடிய பார்வை என்பது ஒரு சுபத்தன்மையை கொண்டது. ஒரு இடம் தோஷமான இடமா இருக்கு அப்படின்னா அந்த தோஷமான இடத்தை கூட குருவாகப்பட்டவர் பார்வையிடும் பொழுது அந்த பார்வை என்பது சிறப்பாக மாறிவிடும். அதை குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம். இந்த குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம், நல்ல கிரகம், தேவகுரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரகுரு. இந்த சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து ஜென்ம குருவா அவர் இருக்காரு. சுக்கிரன் அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில, அதாவது துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று இருக்காரு. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா முதல்ல பாக்குறாரு. அப்ப எப்படி இருக்கும்? 12 என்பது அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இந்த இடம் 12ஆம் இடத்தை பார்ப்பதினால் உடல் நல குறைபாடுகளில் இருந்த உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிலை வரப்போகுதுன்னு அர்த்தம். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி ஒரு சம்பாதிக்கிறதுக்கு வெளியில போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்குமே பொதுவான பலன், ஆண் பெண் யாரா இருந்தாலும் இந்த வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி போறதுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி ஒரு வாய்ப்புகள் உண்டு இதுல. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 2ஆம் இடத்தை பாக்குறாரு. 2 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே அதுல வந்துடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசியை வந்து 2ஆம் பார்வையா பார்க்கும், இரண்டாம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், முயற்சிகள் திருவினையாக்கும். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருடைய உறவுகள் இல்லாம இருக்கியே அப்படின்னா நல்ல உறவுகள் நீடிக்கும், சண்டை சச்சரவுகள் மாறும், அவங்க மூலியமா ஒரு ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும், அதன் மூலியமா முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு விஷயங்களும் படிப்படியா நடக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராசிக்கும் பொதுவான பலன் தான். எல்லாருக்கும் அந்த விஷயம் கிடைச்சிரும், நல்லா இருந்துரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உங்களுடைய விதி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்பு, ஆட்சி பலமோ உச்ச பலமோ லக்னமோ லக்னாதிபதியோ எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, சுக்கிரன் குரு லக்னம் லக்னாதிபதி ராசி ராசிநாதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவருடைய பிறப்பு என்பதே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். அந்த பிறப்பு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில வரையிலேயே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். இப்ப என் பிள்ளை பிறந்த நேரம் எனக்கு வந்து பணம் காசு நிறைய கிடைக்குது, என் பிள்ளை பிறந்த நேரம் என் வாழ்க்கை நல்லாயிருச்சு, வீடு கட்டிட்டேன், வண்டி வாகனம் வாங்கிட்டேன், எத்தனை பேர் சொல்ற கேள்விப்பட்டிருக்கோம்.
எல்லா கிரகமுமே நல்ல நிலையில இருக்கு, அப்படி நல்லாவே இருக்கு அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெற்றி வாய்ப்போட இருக்கும். ஆரம்ப காலத்துல இருந்து அவருடைய அந்திம காலம் வரைக்குமே வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். நல்ல எண்ணங்களை வாழ்வார். நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நல்லதையே செய்யும். எந்த விதமான குறைபாடுகள் வராது. ஒரு குழந்தை பிறக்கும் போது செல்வந்திரனா பிறக்கிறதும் உண்டு, ஒண்ணுமே இல்லாம பிறக்கிறதும் உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த ஒண்ணுமே இல்லை, லக்னமே சரியா இல்லை, லக்னாதிபதியும் சரியா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை, குரு பகவான் வக்ரம், சுக்கிரன் வக்ரம், சனி வக்ரம், இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள், வக்ரமாகிறதோ நீசம் பெறதோ அஸ்தமனமாகிறதோ அது திதி சூன்யத்துக்குள்ள அகப்பட்டுக்கிறதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் அவருடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்க அப்படின்னா போராட்டமா தான் இருக்கும், போர்க்களமான வாழ்க்கையா தான் இருக்கும். அப்ப அவர் வாழ்க்கையில என்னைக்கு முன்னேறது, அந்த முன்னேறாம இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு எல்லாம் வந்தாலுமே அவருடைய வாழ்க்கை என்பது மிக கடினமான இதா இருக்கும். அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கிறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. உங்களுக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. இந்த 2ல சுக்கிர பலம், உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் இருக்கு. உங்களுக்கு 4ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை 9ஆம் பார்வை. 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி எல்லாம் குறிக்கக்கூடிய இடம். கண்டிப்பா வீடு வாங்க கூட ஒரு வாய்ப்பு உண்டு, வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு உண்டு, புது வண்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். தாயினுடைய அரவணைப்பு அதிகமா இருக்கும். தாயை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த தாயினுடைய அரவணைப்புகள் அதிகமா இருக்கும். தாய் மூலியமா கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பண சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த இடம் தோஷமா தசா. இதுல விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிறப்பு ஜாதகம். இந்த ஜனன ஜாதகம் நல்லா இருக்கு அப்படின்னா தசாபுத்தியும் அதுக்கு ஒத்துழைப்பு இருக்கணும், நடக்கக்கூடிய கோச்சாரங்களுடைய அடிப்படையும் அதுக்கு ஒத்துழைப்பு இருக்கணும். இப்ப நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் சனி பகவான் வக்ரம். அதே 9/10/2024 குரு பகவான் வக்ரம். அப்ப ரெண்டுமே வக்ரமாகி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ரகதி காலங்கள்ல நம்ம முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகரதான் வக்ரம்னு படிச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து அதுக்கான விவரம் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
இந்த வக்ரமாக கூடிய ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையும் ஒரு சிறப்பான விஷயங்களா இருக்க வாய்ப்பு இல்லை. குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி நடந்தால் கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இல்லை அப்படின்னா அப்படி சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வராது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிறது முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறனால அவர் பார்க்கக்கூடிய பார்வை இடத்துக்கும் எந்தெந்த இடத்த பார்க்கிறாரோ அதன் மூலியமாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லதா இருக்கிறதுக்கான வழிகள் உண்டு. ஒரு கிரகம் வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் போது என்ன ஆகும்? இந்த புதன், சுக்கிரன், பூமி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கோள்களா வர தனியா வரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்டா சனி, குரு இந்த மாதிரி வருது. அப்ப குரு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் 30 ஆண்டுகள் எடுத்துக்குது இந்த சூரியனை சுத்தி வர. இந்த குரு பகவான் 12 ஆண்டுகள் எடுத்துக்கிறாரு. இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூமி வந்து ஒரு வருஷத்துல சுத்தி வந்தது. அப்ப எப்படி இருக்கும்? பூமி வேகமா சுத்துறதுனால மற்ற கிரகங்கள் பின்னோக்கி நகர்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனா அந்த கிரகங்களும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த பயணிக்கக்கூடிய காலம் அது மெதுவா பயணிக்குது, இது வேகமா சுத்துது, இவ்வளவுதான் காரணம். அப்ப அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் முழுமையா பூமியில மேல விழாது. அப்ப நமக்கு என்ன ஆகும்? ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகும். இந்த சூரியனை மையமா வச்சுதான் இந்த உலகத்துக்கே இயங்குறதுனால இந்த ஜோதிடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ரமாகிறதுனால குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஜோதிடர்கள், குருமார்கள், கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை உண்டு. இந்த மாதிரி உள்ள ஒரு குரு வக்ரமாச்சு அப்படின்னா கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும். அப்ப எப்படி இருக்கும்? கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையாவே இருக்கும். அப்ப அந்த குரு பகவான் வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டம் அந்த சூழ்நிலையில இருக்கும். இந்த வக்ரகதி காலமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்ந்தா எப்படி இருக்கும்? ஒரு மனிதன் முன்னாடி நடந்து போனேன் அப்படின்னா நல்லதான் சந்திப்பேன், அப்படியே பின்னாடி வந்தா எதுவுமே தெரியாது. இதுதான் அந்த கதிர்வீச்சுக்கள் கிடைக்கல அப்படின்னா அந்த கதிர்வீச்சுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12ஆம் இடம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம்லாம் பார்க்கறதுனால ஒரு சில மாற்றங்கள் அந்த பார்வை மூலியமா நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. ஆனா உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இன்னைக்கு இல்லை. இதை பொறுத்தளவுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் உண்டு.
சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். இந்த முருகனுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறனால கொஞ்சம் கோப குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. அந்த கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அந்த கோப குணம் கொண்டு இருந்தாலும் ஒரு வீர தீர செயல்கள் எல்லாமே செயல்படுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம் அப்படின்னு அர்த்தம். அந்த பிரம்மாண்டமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா அள்ளி அள்ளி கொடுப்பார் ராகு, கடைசியில கைவிட்டுருவார். அப்ப அவருடைய தொழில் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிகபட்சம் 2ஆம் நம்பர் தொழில் பண்றவங்க எல்லாமே இந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் நிறைய இருப்பாங்க. தவறா சொல்லலை நான், அதனுடைய அமைப்பு அந்த மாதிரி இது ஒன்று சம்பாதிக்கக்கூடிய வருமானங்களை சொல்ல வரேன். வருமானங்கள் இரட்டிப்பு வருமானமா பண்றாங்க அப்படின்னாலே அந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே பண்ணுவாங்க. போதை வஸ்து தான் ராகுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா போதை வஸ்து தான் எல்லாமே. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு அப்படின்னாலே அதனுடைய நிலை அப்படித்தான் இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் யாரையுமே பார்த்து ஒரு டக்குன்னு ஒரு பழக்கம் பண்ணிக்கக்கூடியவர்கள். ஒரு யாரையுமே தெரியாத ஒரு நபரை கூட தெரிஞ்ச மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை பேசி கவரக்கூடிய நபர்கள். ஒரு தொழில் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து வக்ரமாக போறாரு. இந்த வக்ரகதிய காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் கவனம் கண்டிப்பா தேவை. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் வக்ரமாகிறாரு. அது அஷ்டமஸ்தானத்துல போய் வக்ரமாகிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் குரு வக்ரம் வக்ரம் தானே, கெட்டு போனது கெட்டு போனது தானே. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு சில வழிகள் இருந்தாலும் குரு அப்படின்னாலே கொஞ்சம் அமைதி குணம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. அவருடைய செயல்பாடு அமைதியா ஒரு சாதனையை செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த வக்ரகதி ஆகக்கூடிய ஒரு காலம் மிக மிக கவனமாக இருக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. சித்திரை, சுவாதி, விசாகம் மூணுக்குமே ஒரு நல்ல மாற்றம் உண்டு. நன்றி, வணக்கம்.